ஷார்ட்ஸ்
இப்போ சிறுமலையிலேருந்து கிளம்பிட்டோம். காலையில் ஒரு 10 மணி இருக்கும். இப்போ வந்து இந்த வாட்ச் டவர், அதாவது சிறுமலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வாட்ச் டவர், அந்த இடத்துல மூவ் ஆகிட்டுருக்கோம். இந்த வாட்ச் டவரில் நேற்று வந்து, அதாவது சண்டே வந்து ஏறி பார்த்தோம். ஏற்கனவே வந்து லாஸ்ட் இயர் வரும்போதும் இதில் வந்து கொஞ்சம் டாப்பில் ஏறி பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சிச்சு. இந்த இயர் என்ன வித்தியாசம்னா, கொஞ்சம் அந்த பில்லரில் வந்து கையை வைக்கும்போது பில்லரில் லைட்டாக வந்து அதிர்வு தெரியுது. உடனே நான் இறங்கிட்டேன். பட் வந்து இது எனக்கு ஒரு புதிதாக கூட இருக்கலாம். பட் வந்து மற்றவங்களாம் அதில் ஃபீல் பண்ணலை. அந்த வாட்ச் டவர் பில்லர்ஸ் மேலே போக போக எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. அதனால் வந்துட்டு அப்படியே இறங்கிட்டோம். இப்போ வந்து அந்த பேஸ், அந்த ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் அதை நோக்கி மூவ் ஆகிட்ருக்கோம். இப்போ இங்கேருந்து நத்தம் வழியாக வந்துட்டு புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை மூவ் ஆகணும். அதுக்காக இப்போ காலையில் ஒரு 10 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். இது ஒரு டவுன் ஹில் மூமெண்ட்டு. பைக் ரைடை பொறுத்த வரைக்கும் ஹில்ஸில் வந்து அப் ஆர் டவுன் எது வந்து கஷ்டம், மலை வந்து மலை ஏற்றமா அல்லது மலையிலேருந்து இறங்குறது கஷ்டமா அப்படின்னு சொல்ல போனால் ரெண்டுமே ஒவ்வொரு வித்தியாசமான ஒரு அனுபவம் தான். முக்கியமாக பைக்குக்கு வந்து ரொம்ப ரிஸ்க்கு வந்து பார்த்தா டவுன் ஹில் மூமெண்ட்டு தான். மலையிலேருந்து கீழே இறங்கும் போது அதுவும் ஷார்ட்டாக வந்து இதில் ஒரு 18 ஹேர்பின் பெண்ட்ஸ் இருக்கதா சொல்கிறாங்க. இந்த பாதை வந்து பார்த்தா பச்சை மலை மாதிரியே வந்து கொஞ்சம் ஷார்ட்டான ஒரு ரோடு தான், நேரமான ரோடு தான். இதில் வந்துட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் மூவ் ஆக வேண்டியிருக்கு, கேர்ஃபுல்லாக போகணும். அதுவும் இப்போ நான் என்னுடைய பில்லியன் ராகுல் வந்திருக்காப்புல வித் லக்கேஜ் இதோட மூவ் ஆகிட்டுருக்கோம். அதனால் ஒரு நார்மலாக ஒரு 30 to 50, 30லேருந்து ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் அந்த ஸ்பீடு ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கோம். இதில் அதிகமாக நான் வந்துட்டு ஒன்றும் இதை பற்றி அதிகமாக ஒன்றும் பேசலை. இந்த ஒரு ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ், அந்த டவுன் ஹில் மூமெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முழுமையாக அந்த ஒரு நேச்சுரல் சவுண்டோட என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ ஒன்றும் நான் வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட் பண்ணல, அது ஸ்லோ பண்ணல. நேச்சுரலாக பைக்கோட என்ன ஸ்பீடோ அதில் வந்து இந்த வீடியோ ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து டவுன் ஆரம்பிச்சிட்டோம், டவுன் ஹில் ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ கொடைக்கானலில் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரோடு வந்து ரொம்ப அகலமான சாலை கிடையாது, கொஞ்சம் நேரோவாக தான் இருக்குது. ஹேர்பின் பெண்டும் அப்படி தான். அந்தளவுக்கு ஒரு ஷார்ப்பான ஒரு குறுகிய ஒரு ஹேர்பின் பெண்டு தான். ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வண்டி, இந்த IRCC வண்டியெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் மூவ், வெயிட் அதிகமாக இருக்கக்கூடிய பைக்கெல்லாம் கொஞ்சம் மெதுவாக தான் மூவ் பண்ண வேண்டியிருக்கு அந்த இடத்துல ஹேர்பின் பெண்டில். மற்றபடி ஸ்பீடு வந்து இங்கே வந்து ரொம்ப ஸ்பீடு போக முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் வந்துட்டு இப்போ வந்து இங்கே மூவ் ஆகிட்ருக்கோம். இங்கே கார் நிறையா மூவ் ஆகுது. இங்கே இதில் முக்கியமான பயமே எனக்கு என்னென்னா பஸ்ஸு தான். சிறுமலையில் மூவ் ஆகக்கூடிய பஸ்ஸு தான் பயமாக தான் இருக்குது. அதோடைய வேகம் வந்து வரக்கூடிய வேகம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் ஆகி வருது. நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போக வேண்டியது இருக்குது. இப்போ இந்த ட்ராவல் வந்து ஒரு அரை மணி நேரம் அல்லது 40 மினிட்ஸ், 30லேருந்து 40 நிமிடங்கள் வந்து மலை அடிவாரத்துக்கு வந்து ரீச் ஆகிறதுக்கு, அந்த ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டை ரீச் ஆகிறதுக்கு ஆகும். 30 to 40 minutes ஆகும். இதற்கிடையிலே வந்து ஒரு 2 பஸ் அல்லது ஒரு பஸ்ஸை நம்ம வந்து நிச்சயமாக பார்க்க முடியும்.
ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் வர்றாங்க. அவங்க வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு டிரைவர், இதுலேயே ஓட்டிகிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த பயம் கிடையாது. ரெண்டாவது அவங்க வந்து நல்லாவே வந்து அதை வந்து பஸ்ஸை வந்து மூவ் பண்ணுறாங்க. பட் நமக்கு வந்து எப்பயாச்சும் தான் அந்த மாதிரி ஒரு நேரமான ஹில்ஸில் வந்து ட்ராவல் பண்ணுறதுனால கொஞ்சம் ஒரு பயம் இருக்குது, எப்போ பஸ் எதுக்கு வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பஸ்ஸு வந்தால் சைடு வாங்குறதுக்கு சில இடங்களில் பைக்காலேயே முடியாது. அப்போ கார்லாம் நினச்சி பார்க்க வேண்டியதில்லை, ரிவர்ஸ் எடுக்க வேண்டியிருக்கும். அது கொஞ்சம் சிக்கலான ஒன்று. பைக்கெல்லாம் வந்துட்டு இடையில ஏதாச்சும் அந்த ஹேர்பின் பெண்ட்லாம் நிப்பாட்டிட்டோம்னா கண்டிப்பாக கீழே விழுக வேண்டியது தான். அந்த வகையில் வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக போக வேண்டியிருக்குது. இந்த ஹேர்பின் பெண்ட்லாம் கேர்ஃபுல்லாக போக வேண்டியிருக்குது. பஸ்ஸு வந்துருமா அப்படின்னு தெரியல. அப்படி தான் வந்துட்டு நேற்று வந்து அந்த அப்கில் பண்ணும்போது எதுக்கு ஒரு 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 ராங்கான லைட்டான ஒரு ராங்கான ஒரு டிசிஷன் எடுத்துட்டேன். டக்குன்னு பார்த்தா எதுக்கு பஸ் வந்துருச்சு. அப்புறம் ஷார்ட்டாக வந்து அதை வந்து நான் டேர்ன் பண்ணி போயிட்டேன். இப்போ அடுத்ததாக வரக்கூடிய ஒரு ஹேர்பின் பெண்டு, சிறுமலையிலேயே ரொம்ப கேர்ஃபுல்லாக போகக்கூடிய இது ஒரு ஹேர்பின் பெண்டு, ரொம்ப கேர்ஃபுல்லாக போக வேண்டியிருக்குது. வைடாக இருந்தால் கூட ரொம்ப ஷார்ட்டாக வந்து இந்த ஹேர்பின் பெண்டு வந்து டேர்ன் ஆகுது. அதனால் இந்த ஹேர்பின் பெண்ட்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக போக வேண்டியிருக்குது. ஓகே, இப்போ வந்து இந்த டவுன் ஹில்லை வந்து கண்டினியூ பண்ணலாம்.
இப்போ எப்படி வந்து இந்த ஹேர்பின் பெண்டில் வந்து டவுன் ஆகிறது, டவுன் எப்படி மூவ்மெண்ட் எடுக்கிறதுன்னு சொல்லி என்னுடைய பில்லியன் ரைடர்கிட்ட கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன், சொல்லிகிட்ருக்கேன். பட்டு நான் சொல்கிறது அத்தனையும் வந்து சரியா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஓரளவு அந்த ஹேர்பின் பெண்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதை தான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன்.
ஹேர்பின் பெண்டில் நம்ம தலையை டேர்ன் பண்ணி பார்க்கணும். அதை பார்க்குற மாதிரி இதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த ஹேர்பின் பெண்டு நம்மளுடைய நமக்கு ஃபேவரட். இது இது நமக்கு ஃபேவரட் தானே, கால் ஊன்ற பக்கம் தானே இருக்குது. இது ஒன்றும் இல்லை. இதில் வந்து ஷார்ட் கட்டே பண்ணலாம். என்ன பண்ணலாம்? ஷார்ட் பண்ணி ரொம்ப அங்கிட்டு போயிட வேணாங்க. ஒரு இதில் வந்து இந்த ஒயிட் லைன் தான் நம்ம கணக்கு. இந்த பக்கம் ஒயிட் லைன் இருக்கா இல்லைன்னா புரியாது, எனக்கு புரியல. அதனால தான் ஒயிட் லைன் நான் ஃபேஸ் பண்ணுறது. அதை தாண்டி ரொம்ப போயிடக்கூடாது. தலையை பாருங்க, ஒரு பக்கம் லைட்டாக திரும்பி தான் போக முடியும். ஸ்டேரிங் வந்து ஸ்டேரிங் வந்து வருதான்னு பார்க்கணும். அதுக்கு வந்துட்டு நம்ம கிளச்சு கியரு எல்லாமே பார்க்கணும். இருந்தாலும் கியரை மூவ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஸ்லோவாக தான் போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிளச்சு எப்போ பிடிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லை. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. மெட்டில் ஓரளவு மெட்டில் போயிட்டு நேராக போயிட்டு இப்போ திரும்பும்போது பஸ் வந்துச்சுன்னா இங்கிட்டு போயிடணும், இல்லைன்னா நேராக போய் திருப்பிக்கலாம். வருதா இல்லையா? பஸ்ஸு வந்தால் இப்படி தானே வரும், இப்படி தானே வரும். அப்போ இங்கிட்டு போயிடணும். கார் வந்தால் இப்படி சுற்றணும். கார் வந்து அந்த யூடர்னை ஒட்டி தான் வருவான். அந்த என்னது ஏர்பன் பண்ண ஒட்டி தான் வருவாங்க. பஸ்ஸு மட்டும் தான், பஸ்ஸு லாரி தான் லாங் டேர்ன் அடிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம், கார்லாம் ஷார்ட் டேர்ன் அடிப்பாங்க. அதனால நம்ம அந்த இடத்துல நேற்று நான் அதை கற்றுக்கிட்டேன்.
இது வந்து ரொம்ப ஓட்டக்கூடாது தான். கொஞ்சம் டேர்ன் எடுத்து அது எடுத்து அப்புறமா பிரேக் லேசாக பிரேக் அனுப்பிட்டு டேர்ன் எடுத்து போகணும். இந்த டேர்ன் எடுக்கும்போது பஸ்காரெல்லாம் அங்கே தானே வருவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பார்த்து தானே போகிறோம். நம்ம சேஃபான டேர்னு. எப்படி எப்படி டேர்ன் உனக்கு வந்து இந்த பாரு, இந்த அளவு போ, ஒரு ஆன் கொடுத்துட்டு லெஃப்டில் பாரு, இல்லைன்னா இப்படி பண்ணிக்கோ, லாங்கில் போய்க்கோ. இல்லை அப்படி போய்க்கணும். அதனால ஸ்பீடு வரும். இதில் சேவ் பண்ணிக்கணும். செகண்ட் கியர்னு உங்களுக்கு கேட்கும் இறங்குறதுனால. அதான் மேலே வீடியோ பாரு, சூப்பராக இருக்குல்ல? அது பாரு, கீழே போடுறான். எப்படி இருக்கு ராகுல்? வியூ எப்படி இருக்கு? வியூ
இப்போ வந்து அந்த சிறுமலையை விட்டு ஃபுல்லாகவே டவுன் ஆயாச்சு. அந்த ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டை வந்து ரீச் பண்ணுறோம். இதுக்கப்புறம் வந்துட்டு நத்தம் வழியாக ஒரு ட்ராவல் இருக்குது 2 ஹவர்ஸுக்கு. ஓகே, மீண்டும் ஒரு ஹைவே டூரிங்கில் சந்திக்கலாம்.